வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. இந்த குட்டி கதையில ஒரு சர்க்கஸ் கம்பெனி இருந்துச்சுங்களாம். அந்த சர்க்கஸ் கம்பெனிக்கு ஒருத்தர் வேலை தேடி போனாருங்களாம். சர்க்கஸ் கம்பெனி முதலாளி இவர்கிட்ட உனக்கு என்ன வேலை தெரியும்பா அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு இவர் சொன்னாருங்களாம், நான் வந்து நிறைய சாப்பிடுவேங்க, நாற்பது தோசை, ஐம்பது இட்லி, அறுபது வடை, எழுபது பூரி, இந்த மாதிரி நிறைய சாப்பிடுவேங்க. நாலு சொல்றதை கேட்ட முதலாளி ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்களாம். ஆஹா, இவ்வளோ சாப்பிட்றதை வச்சே நம்ம ஒரு ஷோ பண்ணலாமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்களாம். அந்த முதலாளி இந்த ஆள்கிட்ட என்ன சொன்னார்னா, நீ நாளையில இருந்து வேலைக்கு வந்துரு அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு இந்த ஆள் சொன்னாருங்களாம், ஐயா நான் வேலைக்கு வந்துருவேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை. என்னப்பான்னு முதலாளி கேட்டாருங்களாம். அதுக்கு இவர் சொன்னாருங்களாம், மாலை நேர காட்சிக்கும் இரவு நேர காட்சிக்கும் நடுவுல எனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் நீங்க தரணும்னு சொன்னாராம். அதுக்கு முதலாளி கேட்டாருங்களா, எதுக்குப்பா அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு இவன் சொன்னானா, இரவு நேர சாப்பாட்டுக்கு நான் வீட்டுக்கு போகலைன்னா என்னுடைய மனைவி கோச்சிப்பாங்கன்னு சொன்னாருங்களாங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த குட்டி சிரிப்பு கதை. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சிரிப்பு கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.